இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம் அப்படிங்கிற அந்த தொடர் இருக்கு இல்லையா? இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு முன்னறிவிப்புகள் சம்மந்தமான இதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒன்று ஜெருசலம் சம்மந்தப்பட்டது, இன்னொன்று வந்து சவுதி சம்மந்தப்பட்டது. சவுதி சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்த ஒரு ஹதீஸ். இந்த ரெண்டு ஹதீஸுடைய பேக்ரவுண்டு, அதனுடைய என்ன சொல்கிறது, அதனுடைய முன்னாடி பின்னாடி இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை ரிலேட் பண்ணி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ போன கிளாஸில் பார்த்தீங்கன்னா என்னென்ன நம்ம பார்த்துருந்தோம் அப்படிங்கிற சும்மா லைட்டாக ஒரு இதை மாதிரி பார்த்துட்டு போயிடலாம். இந்த முன்னறிவிப்புகள் இது எல்லாமே வந்து ஒரு வேடிக்கையாக தான் நம்ம வந்து சமுதாயம் வந்து பார்த்துட்டு இருக்கு. அது வந்து நமக்கு வந்து ஒரு வழிகாட்டுதல் அப்படிங்கிற அந்த ஆங்கிளை நம்ம பார்க்கணும். நாம் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்ட விஷயங்கள், இந்தந்த சூழ்நிலையில் இப்படி இப்படி நடந்துக்கோங்க அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டது அப்படின்ட்டு. அதே மாதிரி muslim உலமாக்கள் கூட இந்த டாபிக்ஸ் வந்து அதிகமாக பேச மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய அதுக்காக ரீசன்ஸ்லாம் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி முன்னறிவிப்புகள் அப்படின்னு எடுக்கும்போது ஒரு க்ளூ தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டெப்த்தாக வந்து இருக்காது, முழு தகவல்கள் அதில் இருக்காது. ஒரு சின்ன பிட்டு இருக்கும், ஒரு சில விஷயங்கள் தான் இருக்கும். அது ஏன் அப்படிங்கிற அந்த காரணமும் வந்து சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒவ்வொரு முன்னறிவிப்புலையும் சோதனை இருக்கும், எக்ஸாம் இருக்கும். அந்த பரீட்சையில் நாம் அந்த முன்னறிவிப்பை வச்சு பயன்பெற்றோமா கோட்டை விட்டோமா அப்படிங்கிறது தான் அந்த முன்னறிவிப்புகள் வந்து நமக்கு உணர்த்துறது. மற்றபடி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் உண்மையாளர் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் நம்ம உண்மை முன்னறிவிப்புகள் நினச்சிட்டு இருக்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையிலே இறை தூதர் தான் என்பதற்கு சான்றே இந்த முன்னறிவிப்புகள்ங்கிற அந்த ஒரு ஆங்கிள் நம்ம யோசனை பண்ணிருக்கோம். அதுவும் ஒன்று இருக்கு. அது இல்லாமல் இது ஒரு ஆங்கிளும் வந்து இருக்கு. அதாவது நமக்கு சோதனை, அந்த முன்னறிவிப்பு வச்சும் நம்ம வந்து அந்த நேரத்தில் நம்ம வாழ்க்கையில் அந்த காலகட்டத்தில் அந்த முன்னறிவிப்பு நம்ம கண்ணு முன்னாடி நடக்கும்போது நாம் எப்படி ரியாக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம சோதனை அதில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அதுக்கு சில உதாரணங்களும் நம்ம காட்டியிருந்தோம். ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுடைய அந்த காலகட்டத்தில் வந்து எப்படி வந்து முன்னறிவிப்புகள் இருந்தும் சில சோதனைகள் வந்து இருந்தது அப்படிங்கிறது. அப்புறம் முஆவியா ரலியல்லாஹு கால காலகட்டத்தில் அந்த நேரத்திலையும் எப்படி வந்து சோதனை இருந்தது, அதில் வந்து எத்தனை பேர் ரெண்டாக பிரிஞ்சாங்க. அதான் பாருங்க. அதாவது இது ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னா சஹாபாக்களை குறை சொல்வதற்காக அல்ல, சஹாபாக்களே தடுமாறுற விஷயம் அல்லாஹ்வுடைய எக்ஸாமுங்கிறது. அதுதான் நம்ம சொல்ல வரோம். உண்மை என்ன இருக்கும், உண்மை எப்பவுமே எதிர்கொள்ளணும். அது நம்ம என்ன காரணத்துக்காக சொல்கிறோமோ அதையும் அந்த காரணத்தில் அந்த ஆங்கிளில் பார்க்கணும். சும்மா வந்து நம்மளும் பாவம் செய்யலாங்க, ஏன்னா சஹாபாக்களும் செஞ்சிருக்காங்க, இப்படி பேசினா அது தப்பு. நம்ம எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா அவங்களே சருகி இருக்காங்க அப்படிங்கும்போது நாம எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம சொல்லும்போது அந்த விஷயங்கள் அந்த ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த போன சப்ஜெக்ட் ரிலேட்டட்லேயே ஒரு சின்ன டீட்டெயில் வந்து நம்ம அதை சொல்லியிருக்கலாம். என்ன அப்படின்னா அதில் என்ன சந்தேகம் வருதுன்னா, ஹதீஸில் வந்து ஒரு அறிவிப்பாளருக்கு வந்து ஒரு உசூல் வச்சிருக்காங்க இல்லையா, ஒரு ஒருத்தர் பாவம் செய்யக்கூடிய ஒரு ஒருத்தர் இருந்தாருன்னா அவர் இடத்துல ஒரு தவறு இருந்ததுன்னா அவர் அறிவிக்கிற ஹதீஸ் என்ன ஆயிரும், எடுக்க மாட்டாங்க. இப்போ ஹதீஸ் கலையில் வந்து அவர் வந்து மார்க்கத்திற்கு முரணாக ஏதோ ஒரு செயலில் அவர் ஈடுபட்டது அப்பட்டமாக தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவர் எந்த அறிவிப்பாளரில் வந்துருவார், பலவீனமான அறிவிப்பாளரில் வந்துருவார், ஸ்ட்ராங்கான அறிவிப்பாளரில் வரல. அப்போது சஹாபாக்களை பற்றிய சில அந்த வரலாற்றில் நடந்த அந்த உண்மை நிகழ்வுகள், பொய்களை விட்டுருங்க, உண்மை நிகழ்வுகள் சொல்லும்போது இதை சொல்லாதீங்க, அதாவது படிப்பினை இருக்கு அதுக்காக சொல்றோம், இது சொல்லாதீங்க, ஏன்னா சொன்னீங்கன்னா ஹதீஸ்கள் வந்து நிக்காம போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் ஹதீஸ்களுடைய உசூலை பொறுத்த வரைக்கும் நல்லா புரிஞ்சுங்க. முதல் அறிவிப்பாளர் இருக்காங்களா சஹாபாக்கள், அவங்கள வந்து ஆய்வுக்கே எடுத்துக்க மாட்டாங்க. அதாவது நல்லவங்களா கெட்டவங்களாங்கிற அந்த ஆய்வுல என்ன பண்ண மாட்டாங்க, சஹாபாக்களை கொண்டு வரவே மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சஹாபாக்கள் எல்லாருமே தூய்மையானவர்கள் அப்படிங்கிற அந்த அர்த்தத்துல கிடையாது. ஹதீஸுடைய உசூலில் சஹாபாக்கள் அந்த ஒரு இடத்துல போதும் அப்படிங்கிறாங்க. ஏன் காரணம் அப்படின்னா, சஹாபாக்கள் காலத்துல தவறா சொல்ல முடியாது. சொன்னாங்கன்னா இன்னொரு சஹாபி கன்ஃபார்ம் பண்ணி விட்டுருவாரு, புரியுங்களா? அதை வந்து முஹத்தீசீன்கள் இந்த முடிவுக்கு எப்போ வராங்க, சஹாபாக்கள் எந்த நபித்தோழர் இருந்தாலும் சரி, ஒரு நபித்தோழர் அறிவிச்சாருன்னு கூட ஹதீஸ் வரும். ஹதீஸ்ல சில ஹதீஸ் எப்படி வரும், பேரே இருக்காதுங்க. இப்னு அப்பாஸ் அறிவிக்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்களா, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்களா, என்ன தகவல்னு இருக்காது. ஒரு நபித்தோழர் அறிவித்தார் அப்படின்னு இருக்கும். அந்த ஹதீஸ் பெயர் இல்லாத ஒரு நபர் அறிவித்தாலும் இப்ப என்ன அந்த ஹதீஸ் நிற்கும். ஏன்னா முதல் தலைமுறையினர் இந்த ஹதீஸ் விவகாரத்தில் ஆய்வுக்கு அப்பாற்பட்டவர்கள் அப்படிங்கிறது தான் விஷயம். இதுல இன்னொரு கவனிக்கு பார்த்துக்கணும், அந்த ஹதீஸ்கள்ல முனாஃபிக்களுடைய ஹதீஸ் கூட இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது தபூக் போர்ல வந்து முனாஃபிக்கள் வந்து இருந்திருக்காங்க, பெரிய வால்யூம்ல இருந்திருக்காங்க. அப்போ ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட தான் என்ன சொல்றாங்க, முனாஃபிக் இவங்க இவங்க அப்படிங்கிறாங்க. இப்ப சஹாபாக்களுக்கே தெரியாது, சில ஹதீஸ்கள் அப்படி கூட வரும், புரியுங்களா? அப்ப இந்த இடத்துல என்னன்னா அவங்க கூட பொய் சொல்ல மாட்டாங்க. அந்த காலத்து நயவஞ்சகர்கள் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ல பொய் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மாட்டிக்குவாங்க. அப்போ ஒரு நேரம் ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்கிறாரு, ஹதீஸ் அறிவிப்பு பண்றதுக்கு ரொம்ப பெருசா வேலையெல்லாம் இல்லைங்க. அங்க போய் நாலு பேர்கிட்ட கேட்டா சொல்லிடுவாங்க. அப்ப இதெல்லாம் வந்து முஹத்திஸீன்கள் செக் பண்றாங்க. அதாவது அலி ரலியல்லாஹு தனக்கு ஃபேவரா ஏதாவது சொல்றாரா அதையும் பாக்குறாங்க, முஆவியா ரலியல்லாஹு தனக்கு ஃபேவரா ஏதாவது சொல்றாரான்னு பாக்குறாங்க. எதையுமே அவங்க சொல்லலைங்கும் போது அப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வர்றாங்க, சஹாபாக்கள் விவகாரத்துல ஹதீஸ்கள்ல ஆய்வே கிடையாது, ஒரு நபித்தோழர் இருந்தாலே போதும். ரெண்டாவது கட்டத்திலிருந்து ஆய்வும் போகுது. ஸோ அந்த அடிப்படையில நபித்தோழர்கள் பற்றி சில விஷயங்கள் அந்த ஹதீஸ் கலை விவகாரத்தில் நம்ம கேள்விப்பட்டாலும் ஹதீஸ் பொறுத்த வரைக்கும் நிற்கும். அவங்க என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் ரசூல்லா பேர்ல அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறது அது ஒரு கூடுதல் தகவலை நம்ம சொல்லிடுறோம். இந்த இடத்துல வந்து இம்ரான் ஹுசைன் இருக்காங்க இல்லையா, அவங்கள பத்தி ஒரு சின்னதாக ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, அவர் வந்து ரொம்ப ஒரு இன்னைக்கு வந்து இந்த மறுமை நாள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒண்ணு கிடக்க ஒண்ணு பேசுறாரு, சம்பந்தம் இல்லாத விஷயங்கள்லாம் பேசுறாரு, ஒன்னும் அந்த மாதிரி எந்த ஒரு ஆலிமும் பேசுறது இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்து இந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஆலிம் இருக்காங்க இல்லையா, இந்த பெரிய பெரிய ஃபிர்காவை சார்ந்த அந்த லீடர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க குறை வைப்பாங்க. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு கத்துக்குட்டிலாம் கிடையாது. நான் அவரை பத்தி ஒரு சின்னதாக அறிமுகம் சொல்லிடுறேன். அவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டுல அவர் வந்து வெஸ்ட் இண்டீஸ்ல வந்து பிறந்தவர். அவர் பாத்தீங்கன்னா கராச்சியில அலிமியா இன்ஸ்டிடியூட் இருக்கு, அங்க வந்து தன்னுடைய கல்வி வந்து அவர் முடிக்கிறார். அங்க வந்து கிராஜுவேஷன் அவர் படிக்கிறார். அதேக்கப்புறம் அந்த இதிலிருந்து இது அல் ஹசர் யூனிவர்சிட்டி இருக்கு பாருங்க, எது எகிப்துல இருக்கக்கூடிய அந்த மதரசா, அதுல வந்து அவர் மேற்படிப்பு அங்க போய் படிக்கிறார். அதுக்கப்புறம் அவர் என்ன படிக்கிறாரு, இந்த வெளியுறவுத்துறை இன்டர்நேஷனல் அந்த ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்குல்ல, அது வந்து ஜெனீவால சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய அங்க போய் அந்த அதை படிச்சுட்டு ட்ரினிடாட் அண்ட் டுபாகோ இருக்குல்ல வெஸ்ட் இண்டீஸ்ல, அதனுடைய அரசாங்கத்துடைய வெளியுறவுத்துறை சார்ந்த அந்த ஃபாரின் அஃபேர்ஸ்ல வேலை செய்யறாரு அவர். ஃபாரின் அஃபேர்ஸ் அதாவது வெளியுறவு கொள்கை அந்த செயலாளர்னு சொல்லுவாங்களா, அந்த வேலை அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க. ரொம்ப வெயிட்டான பதவி அதெல்லாம். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல அந்த பதவி ரிசைன் பண்ணிட்டு வந்து இஸ்லாமிக் சம்பந்தப்பட்ட இந்த வேலையை வந்து அவர் செய்யறாரு. மார்க்கத்துக்காக நம்ம வேலை செய்யணும். ஏன்னா நாட்டு நடப்பு அவர் பாக்குறாரு, நாட்டு நடப்புலாம் வேற மாதிரி இருக்கு. அவர் பிளஸ் ஒரு சூஃபி கூட. சூஃபினா சாமியார் வேலை இந்த மாதிரி பண்ணி அவர் சம்பாதிக்கிற அந்த மாதிரி இல்லை. சூஃபிசமுடைய அந்த கரெக்டான ஒரு டீச்சிங்ஸ் இருக்கு. அதாவது தூய்மையா நடக்கணும், அதாவது அந்த வணக்க வழிபாடுகள்லாம் பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஆங்கிள் இருக்கக்கூடிய ஒருத்தரும் கூட. ஸோ அவ்வளோ இருக்கிறதுனால அப்போ அந்த புக்கை பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு வந்து இந்த பயான், அவருடைய ரெண்டு புக்கு வந்து பேஸ் பண்ணி தான் பயான். ஒரு புக் வந்து quran இல் ஜெருசலம், அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப் கூட இந்த quran இல் இலுமினாட்டி அந்த இதுக்கு கீழே அந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் இருக்கும், அதை எடுத்துங்க. இப்போ அந்த புக்கை பேஸ் பண்ணி இந்த ஒரு பயானம். இன்னொரு புக்கு பார்த்தீங்கன்னா the Khilafat the Hijaz and the Wahhabi Wahhabi state அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு. அந்த புக்கும் தமிழில் வந்து இப்போ டிரான்ஸ்லேஷன் வந்து அல்லாஹ்வுடைய கிருபையில பண்ணியிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் வந்து ஒரு ஜிம் வச்சு நடத்துறாரு, புதுசாக இஸ்லாத்துக்கு வந்தவர், அவர் பண்ணி கொடுத்தார். அது பெரிய ஒரு அது ஒரு பர்க்கத். ஏன்னா அந்த புக்கு இல்லைன்னா இந்த பயான் எடுத்துருக்க முடியாது. அவர் அந்த வேலை செஞ்சார். இப்போ முதல் சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் கிப்லா பற்றி, அதாவது ஜெருசலம் பற்றி. ரெண்டாவது சப்ஜெக்ட் சவுதி பற்றி, ரெண்டாவது கிப்லா ஹிஜாஸை பற்றி. இப்போ இந்த ஜெருசலம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா பல அந்த quran இல் இலுமினாட்டிங்கிற அந்த பயானில் கூட நம்ம சொல்லியிருப்போம். யாஜூஜ் மாஜூஜ் பயான்லையும் ஜெருசலமை குறிப்பிட்டிருப்போம். அவன் ஜெருசலமுடைய பல விஷயங்கள் இருக்கு, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மறுமை நாளுடைய நிகழ்வுகளின் போது, அதாவது இறுதி காலகட்டம் யௌமுல் ஆகிரா இருக்கு இல்லையா, அந்த ஆகிருஸ் ஜமான், அதாவது கடைசி காலகட்டத்தில் ஜெருசலமுடைய ரோல் ரொம்ப பெருசு. அப்போ அதனால ஜெருசலத்தை பற்றி நிறைய விவரங்கள் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஸோ அதுல எல்லாம் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தோம். இப்போ இதுல ஒரு சில வேற விஷயங்கள் வந்து நம்ம வந்து சொல்ல போறோம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா quran ல மக்காவும் மதீனாவும் சார்ந்த நிகழ்வுகளுக்கு அடுத்தபடியா எது அதிகமா இருக்கு? ஜெருசலம் சார்ந்த நிகழ்வுகள் ரொம்ப அதிகமா இருக்கு. இப்போ மறுமை நாள்ல பத்து அடையாளங்கள் பெருசு இருக்கு இல்லையா? சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பது, அதிசய பிராணி, தஜ்ஜாலு, ஈசா நபி, யாஜூஜ் மாஜூஜ், மூன்று பூகம்பங்கள், புகைமூட்டம், பெரும் நெருப்பு, யமனிலிருந்து வரக்கூடிய அந்த நெருப்பு, இது எல்லாமே நேரடியாவோ அல்லது நேரடியா நாலு முன்னறிவிப்புகள் ஜெருசலத்துல நடக்கிறது. இந்த பெரும் பத்து அடையாளங்கள்ல நாலு பெரிய அடையாளங்கள் ஜெருசலத்துல நேரடியா தொடர்புடையது. மற்ற ஆறுக்கும் ஜெருசலத்தோட லிங்க் இருக்கு. அப்ப ஜெருசலத்துடைய ஹிஸ்டரி உங்களுக்கு புரியல அப்படின்னா மறுமை நாளுடைய பத்து அடையாளங்கள் உங்களுக்கு புரியாது. அது சம்பந்தமா உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் வந்து உங்களுக்கு வந்து கிளியராகவே இருக்காது. முதல்ல quran ல அந்த முன்னறிவிப்பு, அதாவது இந்த ஜெருசலம் சார்ந்த இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஒரு முன்னறிவிப்பு இருக்கு இல்லையா, அதுல quran ல அதை பத்தி என்ன வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். பிறகு நாம் பனி இஸ்ராயல்களிடம் கூறினோம், பதினேழாவது அத்தியாயத்துல நூத்தி நாலாவது வசனம், நீங்கள் இப்பூமியில் குடியிருங்கள், இறுதி வாக்குறுதிக்கான நேரம் வரும்போது, நீங்க பூமியிலே குடியிருங்க, தங்கிருங்க, இறுதியான அந்த வாக்குறுதி அதாவது யௌமுல் ஆகிரா வரும்போது உங்களை வாரி சுருட்டி ஒன்றாக இங்கு கொண்டு வருவோம் அப்படிங்கிற. இந்த முன்னறிவிப்பு வந்து இஸ்ரேலுடைய மறு உருவாக்கம் ஏற்பட்டது இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஏற்பட்டது இல்லையா, அதை குறிக்கும் அப்படிங்கறத இந்த பயானுடைய மெயின் இது. யூதர்களை பார்த்து ALLAH சொல்றான், நீங்க பூமியில பரவலா தங்கிருங்க, கடைசி காலத்துல நான் உங்களை ஒன்றாக ஒரு இடத்துல ஒரே இடத்துல உங்களை அசம்பிள் பண்ண வைப்பேன் அப்படிங்கறத வந்து இஸ்ரேலுடைய, அதாவது இஸ்ரேல இப்ப யூதர்கள் எல்லாம் போய் ஒவ்வொன்றா போய் ஜாயின் ஆகுறான்ல, அந்த முன்னறிவிப்பை குறிக்கும் அப்படின்னு சொல்றோம். அப்ப இதை சார்ந்துதான் நம்ம வந்து பார்க்க போறோம், இது பற்றி ALLAH என்னென்ன சொல்றான் அப்படின்ட்டு.
அப்ப அந்த ஜெருசலேம் பற்றி அல்லாஹ் quran அந்த ரெண்டு வாட்டி யூதர்கள் வெளியேற்றப்பட்டதை பத்தி அல்லாஹ் பேசுறான். நிச்சயமாக நீங்கள் எல்லாம் விரிவா பார்க்க போறோம். ஸ்டார்டிங்ல சும்மா ஒரு இதுக்காக சொல்றேன். பூமியில் இரண்டு முறை ஃபசாது உண்டாக்குவீர்கள், பதினாலு நாலா பதினாலாம் அத்தியாயத்துல நாலாவது வசனத்துல சொல்றான். முதல் வாக்குறுதி என்னுடைய வரும்போது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அந்த நேரத்துல விரட்டி அடிக்கப்பட்டாங்க. மறுபடியும் ரீஅசம்பிள் ஆனாங்க, ரெண்டாவது ரீஅசம்பிள் ஆனாங்க. அப்ப ரெண்டாவது வாக்குறுதி வரும்போது அப்படின்னு சொல்லி பதினேழு ஏழு அல்லாஹ் சொல்றான். ரெண்டு வாக்குறுதி ஆச்சா? அப்ப ரெண்டாவது வாக்குறுதி ஆனும்போது அதே அத்தியாயத்துல கடைசியில நூத்தி நாலாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், இறுதி வாக்குறுதி வரும்போது. அதுதான் இது. அதாவது ஃபர்ஸ்ட் வாக்குறுதி ஒண்ணு கொடுத்தேன், அந்த நேரத்துல ஃபசாத் பண்ணீங்க, அடிச்சு கிளப்பி விட்டாங்க. ரெண்டாவது வாக்குறுதி போதும் மறுபடியும் உங்களுக்கு கையில ஜெருசலம் கொடுத்தா மறுபடியும் நீங்க ஃபசாத் உண்டாக்குனீங்கன்னு சொல்லிட்டு அந்த அத்தியாயத்தோட அந்த தொடர்ச்சியா அந்த வசனம் கொண்டு வரல. அந்த அத்தியாயத்தோட கடைசியில் அந்த வசனத்தை வச்சுட்டு அல்லாஹ் சொல்றான், இறுதியா ஒரு வாக்குறுதி இருக்கு, அப்போ எல்லாரும் சேர்ந்து நீங்க ஒரே இடத்துக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இந்த முன்னறிவிப்பு ரிலேட்டடா அந்த இடத்துலயும் அல்லாஹ் ஒரு ஹிண்ட் வந்து கொடுக்குறான், அந்த இடத்துல ஒரு க்ளூ கொடுக்குறான். அதே மாதிரி இருபத்தொன்னாம் அத்தியாயத்துல தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தி ஆறாம் வசனத்துல அல்லாஹ் சொல்றான், நாம் அளித்த அந்த ஊரார்கள் மீது திரும்ப வருவதை தடை செய்து விட்டோம். அந்த ஊரு திரும்ப வருவதை அந்த ஊரார்கள் மீது தடை செய்து விட்டோம். நிச்சயமாக அவர்கள் திரும்பி வர முடியாது. நிச்சயமா நீங்க திரும்பி வர முடியாது. எதுவரை என்றால் அது ஒரு கண்டிஷனோட அல்லாஹ் சொல்லும் போது யாஜூஜ் மாஜூஜ் திறந்து விடப்பட்டு ஒவ்வொரு உயரமான இடங்களிலும் பரவிவிடும் வரை. இது இருபத்தி ஒன்னாம் அத்தியாயத்துல தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தி ஆறு வசனம். இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், அந்த பதினேழாவது அத்தியாயத்துல அல்லாஹ் சொல்றான்ல, நீங்க ஊருக்கு மறுபடியும் திரும்பி ஒரு இடத்துல உங்களை கொண்டு வந்து நான் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த சேர்க்கிற வேலை எப்போ நடக்கும் அப்படின்னா, யாஜூஜ் மாஜூஜுடைய கையில ஃபுல் பவர் இந்த உலகத்துடைய சக்தி போயிரும் போது அந்த நேரத்துல உங்களுக்கு அந்த திரும்பி வருதல் நடக்கும் அப்படிங்கறத அல்லாஹ் சொல்றான். இதுல இருந்து என்ன புரியுது, யூதர்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்கனாலே யாஜூஜ் மாஜூஜ் வெளியே இருக்காங்கிறதும் புரியுது, அதுவும் அதுக்குள்ளேயே இன்க்ளூட் ஆகுது. இதெல்லாம் கொஞ்சம் நுட்பமான விஷயங்கள், மசாயில் விஷயங்கள் மாதிரி ஓப்பனாலாம் இருக்காது. அதை கொஞ்சம் நம்ம சிரமப்பட்டு நம்ம கொஞ்சம் வெயிட் கொடுத்து, அதான் சொல்றேன், கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுத்து யோசிக்கணும். அப்ப அந்த நேரத்துல தான் இதெல்லாம் வந்து புரியும். அப்ப இன்னைக்கு அந்த முன்னறிவிப்பு வந்து ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்லயும் விளக்குறாங்க. இந்த ஹதீஸுடைய அந்த விரிவாக்கம் தான் என்னுடைய இன்னைக்கு அந்த பயானுடைய ஃபுல் மைய கருன்னு வச்சுங்களேன். பைத்துல் முகத்தஸின் குடியேற்றம், உம்ரானு பைத்துல் முகத்தஸி ஹராபு யஸ்ரிப், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உம்ரானு பைத்துல் முகத்தஸ், உம்ரான் அப்படின்னா அப்படியே அந்த மேலு எழுச்சி வர்றது. பைத்துல் முகத்தஸுடைய எழுச்சி மதீனாவின் அழிவிற்கான நேரமாகும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மதீனாவின் அழிவு பெரிய போருக்கான நேரமாகும். மதீனா விழுந்துச்சு அப்படின்னா பெரிய போர் ஸ்டார்ட் ஆயிரும் அப்படிங்கிறாங்க. பெரிய போர் என்பது குஸ்துன்துனியாவின் வெற்றிக்கான நேரமாகும், அதாவது கான்ஸ்டன்டினோபிளுடைய வெற்றிக்கான நேரமாகும். குஸ்துன்துனியாவின் வெற்றி, கான்ஸ்டான்டினோபிளின் வெற்றியானது தஜ்ஜால் வெளிப்படுதல் அந்த வெளிப்படும் நேரமாகும் அப்படின்னு சொல்லி அந்த ஹதீஸ். இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா அபூதாவுதுல நாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலாவது ஹதீஸ், சையான ஹதீஸ். இப்போ இதுல பாத்தீங்கன்னா ஒரு கேள்விகள் வந்து வருது. இதுல என்ன அப்படின்னா, பைத்துல் முகத்தஸின் குடியேற்றம் தொடர்ச்சியாக இருந்துகிட்டே தான் இருக்கு.
குடியேற்றம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்துச்சுல்ல, ரோமர்கள் வந்து விரட்டி அடிச்சாங்க, குடிதானே இருந்தாங்க. அதுக்கப்புறமும் உமர் ரலியல்லாஹு போய் அதை ஜெயிக்கிறாங்க, குடியேற்றம் தான் இருந்த குடியேற்றம் இருந்துட்டு தான் இருந்துச்சு. அப்ப எந்த குடியேற்றத்தை பத்தி பேசுது புரியுங்களா? குடியேற்றமே வந்து வந்துச்சுன்னா மதீனாவுக்கு ஆபத்துங்கிறாங்க. அப்போ யூதர்களுடைய குடியேற்றத்தை பத்தி பேசுது அப்படிங்கிறது இதுல இருந்து அது இம்ப்ளிமெண்ட் ஆகுது. ஏன்னா மனித குடியேற்றம் ஆல்ரெடி இருக்கு, ஆனா யூத குடியேற்றம் இல்ல. அந்த இடத்துல இவர்களுடைய குடியேற்றம் மறுபடியும் வரல. பைத்துல் முகத்தஸ் குடி வருவதற்கும் மதீனாவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அந்த ஒரு லிங்க் பார்க்கணும்ல. அப்ப இந்த லிங்க் எல்லாம் தான் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அப்ப பைத்துல் முகத்தஸ் உருவானா சரி, ஒரு ஊர் டெவலப் ஆகுது, இந்த ஊர் எதுக்கு டேமேஜ் ஆகுது, அப்ப இதோடைய ஹிக்மத் என்ன அப்படிங்கிறது பார்க்குறோம். இந்த முன்னறிவிப்புகள் பேசும்போது நேரடி வார்த்தையில இருக்கா, இது ஹதீஸ்ல இல்லாத கருத்தை நீங்களா ஃபிட் பண்றீங்க, quran ல சொல்லாத விஷயத்தை நீங்களா வழியை திணிக்கிறீங்க அப்படிம்பாங்க. அதற்காகவே அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான், quran ல ஜெருசலம்ங்கிற வார்த்தையே கிடையாது. அந்த ஊருடைய ஆதி காலத்து பேரே ஜெருசலம் தான். எது அந்த எருசலம் இன்னைக்கு இருக்கு இல்லையா, எருசலமுடைய அந்த காலத்து பேரே எருசலம் தான். பைபிள்ல எருசலம்னு தான் பேர் இருக்கு. ஆனா quran ல ஒரு இடத்துலையும் ஜெருசலம்ங்கிற வார்த்தையே கிடையாது. அதனால யூதர்கள் என்ன சொல்றாங்க, quran உக்கும் ஜெருசலத்துக்கும் சம்பந்தம் கிடையாது, ஏன்னா quran ல ஜெருசலமே இல்லைங்கிறாங்க. அது அல்ல பாருங்க, இந்த ஒரு ஊரை பற்றி மட்டும் மறைமுகமாக எல்லா இடத்துல சொல்றாங்க. கோடு வேர்டு தான், அதே கோடு வேர்டு தான். அப்படி இல்லைன்னா ஜெருசலமே நீங்க இல்லைன்னு சொல்லி தான் நம்ம ஒத்துக்க வேண்டியது வரும். இந்த ரெண்டாயிரத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு லாஸ் ஏஞ்சல்ஸ் டைம்ஸ் அப்படிங்கிற ஒரு நியூஸ் பேப்பர்ல ஒரு ஆர்டிகல் வந்து எழுதுறாங்க ஜூலை மாசம் ரெண்டாயிரத்துல. அதுல வந்து ஒரு கட்டுரை வந்து எழுதப்படுது, quran ல ஜெருசலமே இல்ல, அதனால வந்து முஸ்லீம்கள் வந்து ஜெருசலத்தை வந்து சொந்தம் கொண்டாடக்கூடாது, அது கொடுத்துடணும் அப்படின்ட்டு. அதற்கு மறுப்பா வந்து ஒரு புக் எழுதுறாரு. யாரு? ஷேக் இம்ரான் ஹுசேன் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து புக் எழுதுறாங்க. இப்ப அந்த புக்கு தான் quran இல் ஜெருசலம் அப்படின்னு சொல்லி ஒரு புக் எழுதுறாங்க. ஏன் இப்படி போய் சொல்றீங்க, quran ல ஜெருசலம் இருக்கு அப்படிங்கறது வந்து எழுதுறாரு. quran ல ஜெருசலம் அப்படிங்கிற அந்த வார்த்தை மட்டும் இல்லவே இல்லை, நேரடியான அந்த அர்த்தத்துல வார்த்தையே இல்லை. அதே மாதிரி வேற ஒரு வார்த்தை பயன்படுத்தி அல்லாஹ் சொல்றது, அதுவும் ஒரு வார்த்தையும் அல்லாஹ் பயன்படுத்தல, வேண்டும் என்றே அல்லாஹ் பல வார்த்தைகள் பயன்படுத்த. ஏன்னா quran வந்து ஹிக்மத், புரியுங்களா? அல்லாஹ் வந்து ஒவ்வொரு வார் ஒரு புள்ளி கூட அல்லாஹ் சும்மா வைக்கல, ஒவ்வொன்றும் ஞானம் நிறைந்த ஒரு அல்லாஹ்வுடைய ஹிக்மத்தை கொண்டு வந்து அருளியிருக்கான். அதுக்கு ரீசனும் இருக்கு. ஏன்னா நடக்கிற நிகழ்வுகள் ஜெருசலத்தை பற்றி தான் பேசுது அப்படிங்கிறது மற்றவர்கள் அறியாம இருக்கணும் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய அந்த ஹிக்மத்துல அல்லாஹ் வச்சிருக்கான். அதனால வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு வார்த்தைகளை பயன்படுத்தி quran ல வந்து அல்லாஹ் ஜெருசலம் பத்தி சொல்றான். ஒரு இருபத்தி ஒன்னாம் அத்தியாயத்துல தொண்ணூத்தஞ்சாம் வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், ஹரியா அப்படிங்கிறான். ஹரியா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு ஊர் அல்லது கிராமம். இப்படி ஹராமுன் அலா ஹரியத்தி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான். அதே ஏழாவது அத்தியாயத்துல நூத்தி அறுபத்தி ஒன்னாம் வசனத்துல ஹாசிஹி ஹரியத்தி அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அதுவும் அந்த இடத்துல என்ன வருது, ஹரியா அப்படிங்கிறது தான் வருது. அதே மாதிரி ரெண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்துல அந்த உசைர் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஊரை கடந்து ஒரு ஊரை கடந்து சென்றவரை பார்த்தீரா அப்படின்னு வேணும்னு அல்லாஹ் பேரை ஸ்கிப் பண்றான். அந்த இடத்துலயும் அல்லாஹ் என்ன சொல்றான், அலா ஹரியத்தி அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். சரி, ஹரியான்னு வர்றதெல்லாம் ஜெருசலமை குறிக்குமான்னு கேட்டா அதுவும் கிடையாது. ஏன்னா quran ல ஹரியான்னு சொல்லி வேற ஊர்களை பற்றியும் அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்போ எந்த இடத்துல ஜெருசலமை குறிக்கும், எந்த இடத்துல வெறும் ஊரை குறிக்கும் சொல்ல முடியாது. அது அல்லாஹ் உங்களுக்கு அருள் செஞ்சா புரியும். இந்த இடத்துல ஜெருசலமை பத்தி அல்லாஹ் பேசிட்டு இருக்கிறான், இந்த இடத்துல வேற ஒரு வேற ஒரு ஊரை பத்தி பேசுறான் அப்படிங்கிறது. அப்ப இது ஒரு இடம், இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். ஏன்னா ஜெருசலமுடைய வார்த்தையும் நம்ம கண்டுபிடிக்கணும். ஏன்னா இந்த தாபத்துல் அருள் சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்துல வரும்போது வார்த்தை தான் பிரச்சனை.
மாட்டும் அது அந்த இடத்துல அது புரியாது. அது பெரிய பெரிய அடையாளங்கள் இந்த ஒரு வார்த்தையில புரியுதுனால இந்த இடத்துல மட்டும் வார்த்தை கொஞ்சம் டீப்பா பார்த்துடலாம். ஏன்னா பொதுவான வார்த்தையெல்லாம் இப்படி டீப்பா நம்ம போக மாட்டோம்ல, அரபியில் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்ட்டு. இப்போ இன்னொரு வார்த்தை அல்லாஹ் என்ன பயன்படுத்துறான் அப்படின்னா அல் அர்சு, அல் அர்சு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் பயன்படுத்துறான். அல் அர்சு சேர்த்து இன்னொரு சொல் சேர்த்து ஒரு அட்டாச் பண்றான். அர்சுன்னா என்ன? பூமி. மாஃபி சமாவாத்தி மாஃபில் அர்சு, வானங்களையும் பூமியையும் படைத்தவன் அப்படின்றது. பூமினா என்ன? மொத்த பூமியும் குறிக்கும், ஒரு ஊரையும் குறிக்கும், எதை வேணாலும் குறிக்கும், ஒரு ஒரு சின்ன பகுதியை கூட குறிக்கும். அப்ப அருள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். கூட ஒரு வார்த்தை என்ன சொல்றான் இந்த இடத்துல, பாரக்னா ஃபீஹா, சுற்றுப்புறம் பாக்கியம் நிறைந்த பூமி அப்படிங்கிறான். சுற்றுப்புறமும் பாக்கியம் நிறைஞ்சிருக்கு, அந்த மாதிரி ஒரு பூமி அப்படின்னு சொல்றான். இந்த பூமி எந்த இடத்துல வருதுன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்னாம் அத்தியாயத்துல எழுபத்தி ஒண்ணுல அல்லாஹ் சொல்றான். இப்ராஹிமையும் லூத்தையும் நம்ம எங்க கொண்டு போனோம்? சுற்றுப்புறத்துல பாரக் பாரக்னா ஃபீஹி எங்க இருக்குதோ அந்த இடத்துல வந்து நான் வந்து அந்த அருத பாரக்னா ஃபீஹி அந்த இடத்துல கொண்டு போய் வச்சோம் அப்படின்னு சொல்லி இருபத்தொன்னு எழுபத்தி ஒண்ணுல அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி சுலைமான் நபியோட ஒரு சம்பவத்தை சொல்லும் போது இருபத்தொன்னு எண்பத்தி ஒண்ணுல அல்லாஹ் சொல்லும் என்ன சொல்றான், அர்சா அல்லதி பாரக்னா ஃபீஹி, இதுவும் அதே இடத்துல அர்சுன்னு வருது, அல்லசி அல்லதி பாரக்னா ஃபீஹி அப்படின்னு சொல்லி வருது. இந்த இடத்துல என்ன சொல்றோம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு காற்றை வசப்படுத்தி கொடுத்தோம், அது வந்து பூமியில தூக்கிட்டு போச்சு, அவருக்கு பூமிக்கு கொண்டு போச்சுங்கிறான். எந்த பூமிக்கு? அப்ப அந்த ஒரு ஜெருசலத்துக்கு கூட்டு போச்சு, அந்த காத்துல ஒரு அவரு பதன் பறந்து அந்த இடத்துக்கு போனாரு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். வெறும் அருதுன்னு மொட்டையாவும் சொல்லப்பட்டிருக்கு, அர்ச பாரக்னா ஃபீஹான்னு சொல்லப்பட்டிருக்கு, அதாவது சுற்றுப்புறம் பாக்கியம் நிறைந்த பூமின்னு சொல்லப்பட்டிருக்கு, வெறும் பூமின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா அது நிறைய இடத்துல வருது. இருபத்தி ஒன்னாம் அத்தியாயத்துல நூத்தி அஞ்சாம் வசனத்துல அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக ஜபூர் வேதத்தில் நல்லுபதேசத்திற்கு பிறகு, யாருக்கு தாவூத் நபி கொடுக்கப்பட்ட ஜபூர் வேதத்துல சில உபதேசங்கள்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன சொல்றான், எழுதியிருந்தோம். நிச்சயமாக அந்த பூமியை, அந்த பூமி எந்த பூமி, அது அது சீக்கிரட், எந்த பூமி, அந்த பூமியை என்னுடைய அடியார்களில் நல்ல நடத்தையுடையவர்கள் யாரோ அவர்கள் வாரிசாக அடைவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றான்ல. அப்ப அந்த பூமின்னு சொல்லி இங்க ஒரு இது வச்சு அல்லாஹ் பேசுறான், பொடி வச்சு அல்லாஹ் பேசுறான். நிச்சயமாக அந்த பூமியில் ரெண்டு தடவை ஃபசாது செய்வீர்கள். இது பதினேழாவது அத்தியாயத்துல. அதுவும் அந்த பூமி, அது எந்த பூமி சொல்ல முடியாது, அது வெறும் பூமி, பூமி ஃபுல்லாகவும் இருக்கும், அந்த இடத்தையும் குறிக்கும், அது முத்தசாபியாத் மாறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஆறாவது அத்தியாயத்துல நூத்தி அறுபத்தஞ்சுல, இருபத்தி ரெண்டு நாற்பத்தாறுல, பதினேழு நூத்தி நாலுல, அஞ்சு இருபத்தாறுல அந்த பூமி, இப்படி எல்லா இடத்துலயும் அந்த பூமின்னு ஒரு எந்த பூமி நீங்க தான் மேட்ச் பண்ணிக்கணும். அதே மாதிரி இன்னொரு இடத்துல அஞ்சாவது அத்தியாயத்துல இருபத்தி ஒண்ணுல அல்லாஹ் சொல்றான், அர்ஸ முகத்தஸ, அர்ஸ முகத்தஸ பரிசுத்தமான பூமி அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தையும் பயன்படுத்துறான். எத்தனை வார்த்தை எல்லாம் பயன்படுத்துறான் பாருங்க, ஹரியா, அர்ஸு, அர்ஸ பாரக் நஃபீஹா, அர்ஸ முகத்தஸ, இப்படி இருக்கு. இத்தனை பயன்படுத்துறான். ஆனா ஜெருசலம் மட்டும் அல்லாஹ் பயன்படுத்தவே இல்லை. அப்போ இத்தனை இடத்துல வந்து இது இருக்கு. அப்ப இது எல்லாமே முத்தசாபியாத். முத்தசாபியாத்தை பொறுத்த வரைக்கும் அந்த காலகட்டம் வரும்போது அது எக்ஸ்ப்ளோர் ஆகும். ஒரு காலகட்டத்தில் அது புரியாமலே இருக்கும், பலரும் பல வாரம் அதை நினைச்சிட்டே இருப்பாங்க. ஒரு காலகட்டம் வந்தோடனே அது என்ன ஆயிரும், முகக்கமா மாறிடும். முத்தசாபிஹாத் அப்படின்னா அது கன்ஃபார்மா சொல்ல முடியாது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. உதாரணத்துக்கு இந்த அலக்குங்கிற அந்த வார்த்தை எடுத்துங்க, பல காலகட்டத்தில் பல முஃபஸிரீன்கள் வேற வேற விளக்கங்கள் சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு என்ன போச்சு, அது முகக்கமாயிருச்சு. இன்னைக்கு யாராவது அதை முத்தசாபிஹாத்னு சொல்ல முடியாது, ஏன்னா அது ஃபைனல் ஆயிருச்சு. இன்னைக்கு வந்து இந்த அர்த்தம் தான் அலக்கு அப்படின்னா அந்த அர்த்தம் தான் அப்படிங்கிறது ஃபைனல் ஆயிருச்சு.
அப்ப இந்த எல்லாம் இது அல்லாஹ் வச்சது ஏன் வச்சான் அப்படின்னா ஒரு சோதனைக்காகவே நமக்கு வச்சிட்டான். நாம போய் அரிசுன்னு சொல்லி பாருங்க ஜெருசலத்தை பத்தி பேசுதுன்னா அது எங்க ஜெருசலத்தை பத்தி பேசுதும்பா. ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல அதான் கேட்பாங்க, நீங்க சொல்றீங்க சொல்லும் போது எங்களுக்கு கரெக்டா படுது, அது நாங்க போய் இன்னொருத்தருக்கு சொல்றோம் அது சரியா படலையே அப்படிங்கிறேன். அவங்களுக்கு அது சரியா படலைங்க, நம் ஒன்றும் பண்ண முடியாது. இது எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனை. இது பெரிய பெரிய ஆலிம்கள் முதற்கொண்டு யாருக்குமே எல்லாருக்கும் அதை ஃபேஸ் பண்ணி ஆகணும், வேற வழி இல்லை. நம்மள மாதிரி ஒண்ணுமில்லாத சுண்டக ஆளுகள்னா சொல்ல வேணும், உஃப்னு ஊதி தள்ளிட்டு போயிடுவான். ஆடா உன் மூஞ்சி முகரக்கட்டை இவன்லாம் ஒரு ஆளு அப்படின்னு சொல்லிட்டு பேசுற பாரு அப்படின்னு போயிடுவான். தட் நம்மளை தட்டுற ஈஸி இல்லை, அது அரபி தெரியல அது தெரியல அப்படின்ட்டு தட்டிட்டு போயிடுவான். என்ன விஷயம்னா இதுதான் விஷயம். அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா அற்பமானவர்களுக்கு அல்லாஹ் சில சமயம் புரிய வச்சிருவான். அது நல்லா சொல்றான், அத்தாட்சிகளை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ரியலைஸ் பண்ண முடியாதுங்கிறது அல்லாஹ் quran ல சொல்றான். அத்தாட்சிகள் எல்லாமே மூமின்களுக்கு தான் பயனளிக்கும். ஏன் அத்தாட்சிகள் வரவில்லை என்று அறியாதவர்கள் கூறுகிறார்கள். நடந்து முடிஞ்சிருச்சு அத்தாட்சி பலது, ஆனா கேட்கறாங்க ஏன் அத்தாட்சிலாம் வரலைங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், ஈமானில் உறுதியுடைய மக்களுக்கு ஆம் அத்தாட்சிகளை நிச்சயமாக தெளிவா விவரிச்சுட்டோம். அத்தாட்சி வரலையா போய் கேட்டு பாருங்க மூமின்கள்ட்ட, அவங்க வண்டி வண்டியா சொல்லுவாங்க அத்தாட்சிகளை. அதெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியவங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேங்கிறான். ஸோ இதெல்லாம் என்னன்னா நாம வந்து பெருமை அடிக்கிறது இதெல்லாம் நமக்கு புரிஞ்சு போச்சு, இதெல்லாம் கிடையாது. என்ன சொல்றோம் அப்படின்னா சிலருக்கு எல்லாம் அத்தாட்சிங்கிறது எல்லாரும் விளங்கி கொள்ள முடியுங்கிறது இல்லை அப்படிங்கணும். அப்போ வந்து நமக்கு என்ன அப்படின்னு சொல்றேன், இதை இந்த இந்த விளக்கங்களுக்கு நாம சொந்தம் கொண்டாடவும் இல்லை. என்ன சொல்றேன்னா அது வேற லெவல் வேலை. ஏன்னா அது வந்து ரொம்ப வந்து அதுக்கு வந்து நாலேஜ் வேணும். அதை பற்றி பாத்தீங்க இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், பெருமை அடித்து நடப்பவர்களை என் கட்டளைகளை விட்டும் திருப்பி விடுவேன், அவர்கள் எல்லா அத்தாட்சிகளை கண்ட போதிலும் அவர்கள் நம்ப மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அந்த அத்தாட்சி பெருமை அடிக்கும் போது இது வந்துடும். பெரும்பாலும் எடுத்துங்க நம்மளுடைய உலமாக்களுடைய நிலை எப்படி இருக்கு, வருத்தத்தோட பதிவு செய்ய வேண்டியதா இருக்கு. ஒருத்தர்கிட்ட போய் ஒரு விஷயத்த சொன்னோம்னா அந்த விஷயத்துல ஏதாவது மேட்டர் இருக்கான்னு சொல்லி தானே செக் பண்ணணும். அதை பாக்குறதே இல்லை. முதல்ல நீ யாரு, உன அகீதாவை சொல்லு, நீ என்ன உள்ள அர்த்தத்தோட பேசுற, இப்படிதான் நம்ம ஆராய்ச்சி பண்றது. எனக்கு தெரியாது நீ கண்டுபிடிச்சியா. இப்ப இந்த ஆங்கிள் நம்ம டீல் பண்ணும்போது அத்தாட்சிகளை கவனிக்க தவறிடுவோம். அப்ப அல்லாஹ் சொல்ற பெருமை அடிச்சீங்க அப்படின்னா அத்தாட்சிகள் கண்ணுக்கு தெரியாம நான் பண்ணி விட்டுருவேன் அப்படிங்கிறான். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் புரியணும். இதுக்காக சொல்றேன் அப்படின்னா பின்னாடி வரக்கூடிய விஷயங்கள்லாம் அப்படி இருக்கும். என்ன ரொம்ப ரியலா தெரியும்னு வச்சுங்களேன், சும்மா விட்டு அடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா அது கரெக்டா யோசிச்சு பார்த்தா அது கரெக்டா ஃபிட் ஆகும். யாருக்குமே நாம புரிய முடியாது, புரிய வைக்க முடியாது. அது மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரும். இந்த கஹப் சூறால அல்லாஹ் வந்து ஒரு கான்செப்ட் வந்து நமக்கு பொதுவாக கத்துக் கொடுக்குறேன். ஏன்னா கஹப் சூறாவும் மறுமை நாளும் பாத்தீங்கன்னா ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சது. அது ரெண்டு விதமா ஹதீஸ்கள் வந்து சொல்லப்படுது. ஒண்ணு, கஹப் சூரா வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை நாம ஓதணும்னா, இம்ரான் ஹுசைன் ஒரு பயான்ல அந்த ஹதீஸ் குறிப்பிட்டாரு. அப்பதான் எனக்கு புதுசா தெரிஞ்சது. ஏன்னா அது இந்த ஆங்கிள், அதாவது கஹப் சூரா ஓதுறது ரசூல்லா கட்டளையிட்டாங்கன்னு தெரியும். ஆனா கஹப் சூரா வாரம் வாரம் ஓதுனா இந்த மறுமை நாள் சம்பந்தப்பட்ட புரிதல் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. வாரம் ஆச்சுன்னா, வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா நம்ம கஹப் சூராவை ஃபுல் சூரா ஓதுனா, ஓதிக்கிட்டே இருந்தோம்னா, விடாம ஒரு வாரம் விடாம நம்ம ஓதிக்கிட்டே இருந்தோம்னா அந்த விஷயங்களுடைய அந்த புரிதலை வந்து அல்லாஹ் நமக்கு கத்துக் கொடுப்பான். அந்த ஒரு ஞாபகத்தை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான், நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த சுன்னத்தை வந்து நம்ம கடைபிடிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்துக் கொடுத்தது. அப்ப அந்த கஹப் சூரால அந்த ஆரம்ப பத்து வசனம் கடைசி பத்து வசனம் படிச்சீங்கன்னா புரியுதோ இல்லையோ பிரச்சனையிலிருந்து மாட்டாம இருப்பீங்க அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்லியிருக்காங்க. தஜ்ஜாலுடைய அந்த ஃபித்னாக்கள்ல இருந்து நீங்க பாதுகாப்பு பெறுவீங்க அப்படிங்கிற இந்த விஷயம் சொல்றீங்க. அதாவது ஃபுல்லா ஓதுனீங்கன்னா உங்களுக்கே புரியும்.
பூமியில என்ன நடக்குது, அந்த அந்த அரிசி எதை குறிக்குது, பாலஸ்தீனை குறிக்குதா இல்ல பூமியை குறிக்குதா, ஊரு எதை ஊரை குறிக்குது, இதெல்லாமே புரிய ஆரம்பிக்கும். வாரம் வாரம் ஓதிட்டே இருக்கணும். போன வாரம் தான் ஓதிட்டோம்னு நினைச்சு விடக்கூடாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய quran அந்த மாதிரி. இப்ப இந்த கஹப் சூரால ALLAH வந்து ஒரு படிப்பினை வந்து நமக்கு, அதாவது ஒரு நாலேஜ் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து ALLAH நமக்கு கத்துக் கொடுக்குறான். என்ன அப்படின்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் கிளர் அலைஹிஸ்ஸலாம் சம்பவம். அதுல வந்து ALLAH என்ன சொல்றான், இரண்டு கடல்கள் சங்கமம் ஆகும் இடத்தை அடையும் வரை என்னுடைய படை பயணத்தை முடித்துக் கொள்ள மாட்டேன் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. ரெண்டு கடல்கள் வந்து சங்கமிக்கிற ஒரு இடத்துல போய் அந்த அடியார் இருப்பாரு அப்படிங்கிறது ALLAH சொல்ற க்ளூ. அப்ப அந்த ரெண்டு கடல்கள் அப்படிங்கிறது ஒரு ஜென்ரலா நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு பிசிக்கலான கடல்னு நினைக்கிறோம். அதாவது இந்த கன்னியாகுமரியில மூணு கடல் சங்கமா மாற மாதிரி அந்த இடத்துல அந்த ரெட் சீயும் இன்னொரு சீயும் கலக்கிற அந்த இடம் அப்படிங்க, அது ஒரு லொகேஷனாகவும் இருக்கும், அது ALLAH அறிஞ்சவன். ஆனா இந்த இடத்துல இம்ரான் ஹுசேன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து ரெண்டு அறிவு சார்ந்த விஷயங்கள். யாருக்கு துனியாவுடைய அறிவும் அந்த கல்வி கடலும் ALLAHவுடைய அந்த ஹிதாயத்திற்குல்ல அதுவும் சேர்ந்து புரியுதோ அவங்களுக்கு தான் மறுமை நாள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் புரியும் அப்படிங்கிற அந்த விளக்கத்தை வந்து சொல்றாரு. புரியுதுங்களா? உலக வரலாறு தெரியணும், பொருளாதார வரலாறு தெரியணும், நீங்க வாழ்ற அந்த நாட்டுடைய வரலாறு தெரியணும், சஹாபாக்கள் கூட என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு புரியணும். புரியுதுங்களா? ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி எப்படி உலகம் இருந்துச்சுன்னு உங்களுக்கு புரியணும். இப்ப இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சா மட்டும்தான் மறுமை நாள்ல நடக்கிற அந்த முன்னறிவிப்புகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு புரியும், இறுதி காலகட்டம் வந்து புரியும். ஆமா, அப்ப இது அவர் சொல்றது வந்து பொருத்தமாவும் இருக்கு. ஏன்னா இந்த கடலை வந்து அவர் வந்து கல்வியோட ஒப்பிடுறாரு இல்லையா? அதே சம்பவத்துல பாருங்க, கிளர் அலைஹிஸ்ஸலாம் ஹதீஸ்ல வரும். இந்த இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா quran ல பதினெட்டுல அறுபது அறுபத்தொன்னுல வருது. அதே ஹதீஸ்ல புகாரில மூவாயிரத்தி நானூத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா கிளர் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த படகுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா தானே அந்த படகுல போவாங்க, அந்த படகை உடைப்பாங்க. அப்ப படகுல உட்காந்தோன்னா ஒரு குருவி வந்து தண்ணி கொத்தும், தண்ணி வந்து ஒரு கொத்து கொத்தி குடிக்கும். அப்போ கிளர் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, இந்த தண்ணி எவ்வளவு கொத்திச்சோ அதுதான் நம்முடைய அறிவு, இது மீதி இருக்கிற கடல் ALLAHவுடைய அறிவும். அப்ப கடலை அறிவோட ஒப்பிடுறாங்க பாருங்க. அப்ப ரெண்டு கடல் அப்படிங்கிறது உலக அறிவும் ஹிதாயத்தும் சேர்ந்து, அதாவது அந்த அதாவது அவர் சொல்றாரு, வெளியில இருக்கிற அந்த கண்ணும் உள்ள இருக்கக்கூடிய அந்த கண்ணும் சேர்த்து பார்க்கும் போதுதான் உங்களுக்கு என்ன புரியும், அந்த மறுமை நாள் சம்பந்தப்பட்ட அந்த நிகழ்வுகள் புரியும் அப்படிங்கிறேன். இப்ப நாம என்ன பண்றோம், ஒத்த கண்ணுல பாக்குறோம். சில பேர் ரைட்ல பாக்குறோம், சில பேர் லெஃப்ட்ல பாக்குறோம். துனியா தெரிஞ்சவனுக்கு மார்க்க விஷயம் எதுவுமே தெரியறது இல்லப்பா, மார்க்க விஷயம் தெரிஞ்சவனுக்கு உலக வரலாறு தெரியறது இல்ல. அப்போ அதனால என்ன ஆகுது, ஸ்கிப் பண்ணிடுறோம். அப்போ இது நடக்கிற விஷயங்கள் அது ஒரு பிரச்சனை சார்ந்து போயிருது. சோ இந்த மறுமை நாள் சம்பந்தப்பட்ட இந்த விஷயங்கள் புரியணும் அப்படின்னா உலக வரலாறும் பார்க்கணும். இல்ல அப்படின்னா நமக்கு வந்து புரியாது. திமிரு பண்ணோம்னா நமக்கு காணாம போயிடும். அதான் ரசூல் அவர் ஹதீஸ் சொல்றாங்களே அந்த இடத்துல என்ன அப்படின்னா, ALLAH ஒரு ஆளை செலக்ட் பண்ணுவான், அறிவு எல்லாத்துக்கும் ALLAH கொடுப்போம். நம்ம தான் அப்படியே நம்ம வந்து ஒரு வாட்டி ALLAH அறிவு கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அப்படியே பயங்கரமான ஒரு சொர்க்கத்துக்கு போயிட்டோம், நம்மளை செலக்ட் பண்ணிட்டான் அப்படின்னு செலக்ட் எல்லாருமே பண்ணுவான், ALLAH ரிஜெக்ட்டும் பண்ணுவான். அந்த அந்த பட்டன் இருக்கு ALLAHட்ட. பல நேரம் நான் ரசூலா கூட த்ரெட்னிங்லேயே தான் இருந்தேன். ALLAH quran ல சொல்லியிருந்தேன், நபித்துவத்தை கூட நான் நீக்கிடுவேன், ஆ இதெல்லாம் கேரண்டியே கிடையாது என்கிட்ட அப்படின்னு. அதனால தான் ரசூல்லா வந்து சொர்க்கம் அதெல்லாம் சொன்னாலும் பயந்துகிட்டே இருந்தேன், பாவ மன்னிப்பு தேடிட்டே இருந்தாங்க. அந்த ஒரு பயம் இருந்தது. என்னன்னா அந்த ஹதீஸை ALLAH வந்து நம்பர்லாம் இல்லை, ஹதீஸ் இருக்கு, சரியான ஹதீஸ். என்னன்னா Allah ஒரு ஆளை செல Allah ஒரு ஆளை வந்து கல்வி ஹிக்மத்தை வந்து கற்றுக் கொடுப்பான், கல்வியையும் ஹிக்மத்தையும் Allah கற்றுக் கொடுப்பான். அப்போ அதை கொண்டு வந்து அவன் வந்து மக்களுக்கு வந்து உபதேசம் பண்ணுவான். அப்போ அந்த நேரத்தை Allah ஒரு உதவியாளர் மலக்கையும் Allah அவனுக்கு நியமிச்சிருவான். அப்போ அவர் வந்து அவர் கூட இருந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணுவார், விஷயங்கள் வந்து அவருக்கு நல்லதை ஒதுக்கி செஞ்சுட்டே இருப்பார். அந்த வேலையை அவன் ப்ராப்பராக செஞ்சு அல்லாஹ்வுடைய தீனுக்காக அவன் பாடுபட்டு இருக்கிற அந்த ஸ்டேஜில் எல்லாம் Allah அவனுக்கு அந்த அறிவு கொடுத்து வச்சுட்டே இருப்பான். பெருமை அடித்தான் அப்படின்னா அந்த மலக்கையும் நீக்கிடுவான், அறிவையும் எடுத்துக்குவான், அதுக்கப்புறம் வளர ஆரம்பிச்சிருவான் அவன் அப்படிங்கிறது. அப்போ அந்த ஸ்டேஜ் வந்து வந்துடும். இந்த சிரிக்கிறது, நக்கல் அடிக்கிறது, நமக்கு புரிஞ்சது உனக்கு புரியல, நீங்கள்லாம் ரொம்ப பின்தங்கி இருக்கீங்க, எங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிட்டோம், நாங்கள்லாம் வந்து எங்கள் லெவலில் வேற, எங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ பெரிய ஸ்காலர்ஸ்லாம் கிடச்சிட்டாங்க அப்படியெல்லாம் நினச்சோம்னா மாட்டுவோம். பணிவு ரொம்ப முக்கியம், அடக்கம் இருக்கணும், ஆடக்கூடாது, விட்டு கொடுத்துட்டு போகணும், யாரையுமே வந்து கோபமாக வந்து ட்ரீட் பண்ணக்கூடாது. இதெல்லாம் நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணாதான் Allah தொடர்ச்சியாக நம்மளாம் நேர்வழியில் வச்சிருப்போம், இல்லைன்னா நீக்கிடுவோம். ஏன்னா Allah வந்து பெருமை அடிப்பவர்கள் எப்போவுமே பிடிக்க மாட்டாங்க. அந்த ஒரு ஹதீஸ் பார்த்தோம் பயம், அது அந்த ஹதீஸ் ரொம்ப டேஞ்சரான ஹதீஸாக இருக்கும். அப்போ இது என்ன அப்படின்னா வந்து சொல்றாங்க, இந்த ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிற அந்த கான்செப்ட் படி ரெண்டு விதமான அறிவு இருந்தால் தான் என்ன ஆகும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சர்வை பண்ண முடியும். சஹாபாக்கள் காலத்தில் அது பிரச்சனை இல்லை, புரியுதா? சஹாபாக்கள் காலத்தில் எழுத படிக்க தெரியல, கேட்டால் அது கிராஸ் பண்ணுவாங்கல்ல. அந்த காலத்தில் சஹாபாக்களுக்கு அது தெரியல, அவங்களுக்கு இந்த அறிவு இல்லைல்ல, ஆனால் அவங்க சொர்க்கத்துக்கு போகலையாம அவங்க போனாங்க, நாம போக மாட்டோம். ஏன்னா உலகம் மாறிடுச்சுல, துனியாவை ரன் பண்ற அந்த வேலையை நமக்கு எல்லாம் கொடுத்துருக்காங்கல்ல. அப்போ அதுக்கு நீங்க போட்டி போடாம இருந்தீங்க. உங்க காம்படேட்டர் அவன் எங்கெங்கயோ போயிட்டான், அந்த காம்படேட்டரோட நீங்களும் மோதணும்னு சொல்லி அதை நிக்க வச்சிருக்காங்களா. அப்போ நீங்களும் அறிவு அவங்களுக்கு எதிராக திரட்டணும் இல்ல. வெறும் quran உடைய உச்சரிப்புலேயே நம்ம கவனம் செலுத்திட்டு இருந்தோம் அப்படின்னா நாமளும் பின்தங்கி இருப்போம். அப்போ வந்து இந்த நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம்ல, உலக கல்வி, மார்க்க கல்வி, அது இதுன்னு அதெல்லாம் வந்து பிரிச்சு யார் வெள்ளைக்காரன் தான் பிரிச்சோம். முதல்ல ஒரே ஸ்கூல் தான் இருந்துச்சு நமக்கு. இந்த மதரசா தனி, ஸ்கூல் தனி, வெள்ளைக்காரன் வந்ததுக்கு அப்புறம் தான் அது பிரிஞ்சு ரெண்டா போச்சு. அது தனி ஸ்டோரி.